Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? ஏ Junior Super Kings, right, and inter school tournament நடத்த போகிறாங்க. அதோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது சென்னையில். அதை நான் கலந்துக்கிட்டேன். அதில் என்னென்ன நடந்ததுன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Junior Super Kings you know inter school T to T twenty tournament two thousand டுவெல்லேருந்தே நடக்குது இது. இன்ஃபேக்ட் டூ தௌசண்ட் டுவெல்ல வெறும் முப்பத்தி ரெண்டு டீம் தான் விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட ஃபினாமினல் க்ரோத். அவங்க சிஇஓ மிஸ்டர் காசி விஸ்வநாத்தே பேசினார். பேசும்போது சொன்னார், டூ தௌசண்ட் டுவெல்ல முப்பத்தி ரெண்டு டீமாக இருந்தது, இப்போ more than hundred teams, you know mo not only from Tamil Nadu, other ஸ்டேட்லேருந்துலாம் வேறு இந்த வாட்டி வராங்கன்னாரு. பெங்களூரு, ஆந்திர பிரதேஷ், கோவாலேருந்துலாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. பாருங்கள், it's a big event and C S K always believes in giving back to the ஸ்போர்ட்ஸ்ன்னாரு. Developing cross root கிரிக்கெட்டை டெவலப் பண்ணுறதுல C S K is always there. Tamil Nadu ஃபுல்லாக நாங்கள் கிரிக்கெட்டை கிராஸ் ரூட்டில் கொண்டு போகிறோம். சூனர் லேட்டர் இந்தியாவுக்கும் ஃபுல்லாகவும் பண்ணணும். அண்ட் சாய் சுதர்சன், வாஷிங்டன் சுந்தர், ஷாருக் கான்லாம் இந்த டோர்னமெண்ட் விளையாடி தான் இவ்வளோ பெரிய ஆளானாங்க அப்படின்னாரு. அது எனக்கே தெரியும், நிறைய வீடியோ அதை பற்றி போட்டிருக்கேன் நான். இப்போ பாருங்கள், சாய் சுதர்ஷன் சவுத் ஆப்பிரிக்கா எதிராக ஓடிஐ டெபு ஃபஸ்ட் ரெண்டு மேட்ச்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அடிச்சார். ஸோ அந்த அளவுக்கு க்ரோத்து தமிழ்நாட்டிலேருந்து போன மாதிரி தான். ஷாருக் கானை பற்றி நான் சொல்ல வேணாம், உங்களுக்கு தெரியும், ஐபிஎல் ஸ்டார் அவர். ஸோ அஸ் வாஷிங்டன் சுந்தர் இந்தியாவுக்கு ஸ்பின்னர் ஆல்ரவுண்டர். அண்ட் இவங்களாம் இங்கேருந்து வந்தவங்க தான். அதை சொன்னார். அண்ட் கெஸ்ட் ஆஃப் ஆனர்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆர் பார்த்தசாரதின்னு ஒரு சீஃப் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் வந்தார் இந்தியா சிமெண்ட்லேருந்து, அவரும் பேசினார். அப்புறம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச ராஜு எம்டி, அவர் Fryer International Logistic Private Limited. இவங்க ரெண்டு பேரும் வந்து அசோசியேட் ஸ்பான்சர், அவங்க அவங்களும் பேசினாங்க. மெயின் ஸ்பான்சர், டைட்டில் ஸ்பான்சர் வந்து இந்தியா சிமெண்ட்ஸ் தான். இந்த tournaments recognise by Tamil Nadu Cricket Association, title sponsor by India Cements and Equitas Small Finance Bank and Fryer International Logistic தான் அசோசியேட் ஸ்பா ஸ்பான்சர். இந்த பதினெட்டு டிஸ்ட்ரிக்டில் நடக்க போகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் கடகடன்னு டிஸ்ட்ரிக்ட் பேரும் சொல்லிடுறேன். சென்னை, திருச்சி, வே விழுப்புரம், கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், நாமக்கல், ஈரோடு, வே வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி அண்ட் கன்னியாகுமரி. இத்தனை டிஸ்ட்ரிக்டில் நடக்க போகுது. அண்ட் சூப்பர் கிங்ஸ் அகாடமியோட டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் இதோட லைவ் மேட்சஸ்லாம் வரும். அண்ட் லாஜிஸ்டிக் எல்லாமே CSK தான் பார்க்குறாங்க, wherever it is necessary. ரெண்டு ஃபேஸாக பிரிச்சிருக்காங்க இந்த டோர்னமெண்ட்டை. அது ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து டிசம்பர் இருபத்தாறுலேருந்து ஜனவரி ஏழு வரைக்கும் நாக் அவுட்டில் நடக்கும். அப்புறம் ரெண்டாவது பே ஃபேஸ் பார்த்தீங்கன்னா winner and runner runner up from சென்னையிலேருந்தும் ஆறு வின்னர்ஸ் ஃப்ரம் அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லோரும் ஒரே குரூப்பாக போட்டு லீக் மேட்சஸ் நடக்கும். அப்புறம் செமிஃபைனல், ஃபைனல், அதெல்லாம் போக போக நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். சீஃப் கெஸ்ட்டாக இவரும் வந்திருந்தார், ஹேமங் பதானி, ஃபார்மர் கிரிக்கெட்டர். அண்ட் ஜெர்சியும் ட்ராஃபியும் அவள் தான் அன்வீல் பண்ணார். நல்லா இருந்தது. பசங்கள்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தார், என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தார். கிரிக்கெட் எவ்வளோ முக்கியம், cricket is a passion, you choose your sports, ஏன்னா hard work never fails, there is no shortcut for சக்ஸஸ்லாம் நல்லா அழகாக சொல்லியிருந்தார். ப பசங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. It is a good initiative by Chennai Super Kings. அவங்க சூப்பர் கிங்ஸ் அகாடமி இருக்குது, நாங்களே நிறைய ப்ரொமோட் பண்ணியிருக்கோம் ஏற்கனவே. துரை பக்கத்தில் இருக்கிறதாகட்டும், சேலம், கோயம்புத்தூர், ஓசூர், திருச்சி, திருநெல்வேலி, இதே சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது அதை பற்றி. அப்பப்போ பிளேயர்ஸ்லாம் வேறு வந்து அவங்கள மீட் பண்ணுவாங்க. ஸ்டீவன் பிளேமிங் வந்திருக்காரு, தீபக் சார் வந்திருக்காரு, ஷாருக் கான் வந்திருக்காரு. அண்ட் இனஃப் இன்டராக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அகாடமி சேர்றவங்களும் சேர்ந்துக்கலாம். எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் இதே சேனலில் நிறைய வீடியோ இருக்குது, அதில் பாருங்களேன்னு என்ன கேளுங்க, will update you எப்படி இந்த அகாடமிலாம் சேரணும்னு. இப்போதைக்கு இந்த inter inter school T twenty tournament பெரிய லெவலில் நடக்கும்போது நூற்றி ஒரு team, no it's bigger and better. நல்லா இருக்கு கேட்கும் போது. அண்ட் ஹேமந்த் படங்கள்லாம் பேசும்போது சொன்னார், நாங்கள் விளையாடும் போதெல்லாம் இந்த மாதிரி எங்களுக்கு பிளாட்ஃபார்ம் இல்லை, இருந்தாலும் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இப்போ இந்த பிளாட்ஃபார்மெல்லாம் நீங்கள் நல்லா யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னாரு. And it was nice speech. And மொத்தத்தில் இதுதான் டோட்டலாக கவர் பண்ணிவிட்டோம். இனிமேல் வார மேட்சஸ் நடக்க நடக்க நாங்கள் அப்டேட் பண்ணுவோம் இந்த சேனலில். உங்கள் ஸ்கோர் ஷீட்டு, இன்னும் யார் யார் செகண்ட் ரவுண்ட் போகிறா, யார் யார் டீம், எந்தெந்த ஸ்கூலு, அதெல்லாம் டெய்லி நாங்கள் ஒரு ஒரு அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். அண்ட் டோர்னமெண்ட் முடியும் ஒவ்வொரு மேட்சுக்கும் பெஸ்ட்டு இது man of the match award இருக்குது. அப்புறம் best bowler, best batsman, player of the tournament அவார்டும் இருக்கும். அண்ட் எவ்ரி திங் இன்னும் ப்ரொஃபஷனலாக பண்ணுறாங்க. டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா பாருங்களேன். அண்ட் இந்தியா சிமெண்ட்டோட contribution more than many decades அவங்க கிரிக்கெட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அண்ட் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறத பற்றி உங்கள் ஸ்கூல் யாராவது பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களா சொல்லுங்கள், நாங்களும் அந்த ஸ்கூலை பற்றி பேசுகிறோம். அப்டேட் பண்ணிட்டேன். அண்ட் உங்களோட ஒப்பீனியன் எதுவாக சொல்லுங்கள். புரியும் பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.